இன்றைக்கு கர்த்தர் பேச விரும்புகிற ஒரு வார்த்தை, எந்த சாத்தான் சர்ப்பம் போல வேதனைப்படுத்துகிற, தேலை போல கொட்டிக்கிட்டே இருக்கிற, ராத்திரி பகல் ஏதோ ஒரு வேதனை, ராத்திரி பகல் ஏதோ ஒரு நினைவு, ராத்திரி பகல் ஒரு காரியம் நிலுவையில இருக்கு, கேள்வியோட இருக்கு. ஆண்டவரே thank you, இதுல நான் வெக்கப்படுற மாதிரியே இருக்குது ஆண்டவரே, ஒரு மாற்றம் கூட வரலன்னு சொல்றியே, அந்த சாத்தான் thank you தாழ தள்ளப்பட்டு போனது, கீழே விழுந்ததை நான் கண்டேன். அவர் பார்த்தத அவர் சொல்றாரு, நீயும் பாப்ப.
ஆமென்.
என்ன பாப்ப?
சாத்தான்
நீ என்னமா சொல்ற? நான் விழுந்துரும் போல இருக்குது, நான் நிக்கிறதே கிருபை, ஐயோ எனக்கு விரோதமா இவ்வளவு வல்லமை. ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறாரு, சேனைகளின் கர்த்தர் இப்படி நிர்ணயம் பண்ணிருக்கிறார். என்ன நிர்ணயம் பண்ணிருக்கிறாரு? எல்லாம் வரும், ஆனா ஒண்ணுமே உன்னை சேதப்படுத்த மாட்டாது.
ஆமென்.
நீ ஜெயிச்சிருவ.
ஆமென்.
நீ மேல வந்துருவ.
ஆமென்.
ஆண்டவர் சொல்றாரு, ஆவ மின்னல போல விழுந்ததை நான் பார்த்துட்டேன்.
ஆமென்.
அவனுக்கெல்லாம் விழுந்து போனதுக்கு நீ பயப்படாத.
ஆமென்.
விழுந்து போன சாத்தான் அப்பா நல்லா சத்தமா இனிமே எழும்பவே முடியாதுன்னு விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி.